கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் ஆறு வசனம் ஐந்து. கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாய், தாழ்மை உள்ளவர்களாய், தர்க்கம் பண்ணாதவர்களாய் வாழ வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக போதனைகள், உபதேசங்கள் வருவதுண்டு. ஆனால் வேத வார்த்தைகளின்படி, கர்த்தருடைய ஆலோசனையின்படி அவர் நமக்கு தருகிற ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை சமாதானமுள்ளதாக காணப்படும். இந்த நாட்களிலும் அநேக கள்ள போதகர்கள் எழும்பி தவறான போதனைகளை பரப்புகின்றனர். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்மை காத்து கொள்வோம். ஒன்று தீமோத்தேயு ஆறு மூன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களில், ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே வீணான பேச்சுகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் தவறான போதனைகளுக்கும் நாம் அடிபட்டு அந்த போதனைகளில் நாம் விழுந்து விடாமல் தேவ வார்த்தைகளை தெளிவாய் கற்று ஆராய்ந்து அறிந்து வசனத்தினால் நம்மை காத்து கொள்வோம். கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. கள்ள போதனைகளை நம்மிடத்தில் புகுத்துவார்களானால் அதை உள்வாங்கிக் கொள்ளாமல் தேவ ஆலோசனை பெற்று அவர் வார்த்தையின்படி வாழ்வோம். வேத வார்த்தைகளின்படி நடக்காமல் மனித ஆலோசனையின்படி மனித போதனைகளின்படி நாம் வாழும்போது நிச்சயமாக நாம் தவறிவிடுவோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆவியானவர் நமக்கு போதிக்கிறபடி வேத வார்த்தைகளை தெளிவாக கற்றுக்கொண்டு நாம் வாழும்போது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆகவே வீணான போதனைகளிலே நாம் நம்முடைய காலத்தை வீணடிக்காமல் நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கர்த்தருக்கென்று வாழ்வோம். நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டு கர்த்தரோடென்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் வீணான போதனைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். தவறான போதனை போதிக்கிறவர்களை கர்த்தர் சந்திக்கும்படியாக சத்தியத்தின்படி அவர்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.